ஸோ சாத்தானியம், அதாவது Satanism என்று என்ன சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, நவீன கால குழப்பங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கு. நிறைய ஊர்களில் சாத்தானிக் டெம்பிள்ஸ் இருந்துட்டு வருது. அதை போய் விசிட் பண்ணி நிறைய பேர் வீடியோஸும் போடுறாங்க. ஸோ சாத்தானியம்னா என்ன அப்படின்னா, சைத்தானை அடிப்படையாக கொண்ட மத கருத்தியல் அல்லது தத்துவ நம்பிக்கைகளுடைய ஒரு குழுவை குறிக்கக்கூடியதுதான் இந்த சாத்தானியம் என்பது. குறிப்பாக ஆபிரகாமிய மதங்கள் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, கிறிஸ்தவம், இஸ்லாம், மேலும் வந்து ஜுடாயிசம், இதற்கு அப்படியே ஒரு நேர் எதிர் கலாச்சார ஒரு மதம் என்றால் இந்த சாத்தானியம் என்று சொல்லலாங்க. பெரும்பாலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண்டன் லாவேயால் வந்து 1966ஆம் ஆண்டு சாத்தானிய தேவாலயம் என்று ஒருத்தர் ஒன்று நிறுவினார். இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாத்தானை நம்பாத ஒரு நாத்திக குழு என்று சொல்லலாம். ஸோ இதில் வந்து நாத்திகமற்ற சாத்தானியம், நாத்திகம் சாத்தானியம் என்று ரெண்டு பிரிவுகள் இருக்கு. சாத்தானை வந்து ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தெய்வமாக வணங்குபவர்கள் வந்து சாத்தானை ஒரு சர்வ வல்லமை கொண்ட ஒரு கடவுளாக இவங்க வந்து வணங்குவாங்க. எதெல்லாம் மனுஷன் வந்து நல்லது என்று கருதுறானோ அதற்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் இந்த சாத்தானிய மதம் என்பது. இதுல வந்து பிள்ளைகளை வந்து பலி கொடுப்பது, செக்ஷுவல் ஆர்கிஸ் கண்டக்ட் பண்றது, சைல்டு அபியூஸ் பண்றது, ஃபிடோஃபைலு, இது எல்லாமே அதுல என்னென்ன மானக்கேடான விஷயங்கள் உலகத்துல இருக்கோ அது எல்லாமே அதுல செய்யப்படும். சமீபத்துல வெளிவந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல கூட அதற்கான ஆதாரங்கள் ஏராளமாக இருக்கின்றன. சில படங்கள் கூட இது தொடர்ந்து எடுக்கப்பட்டது. சீக்ரெட் சொசைட்டி என்ற படம், ஐஸ் வைடு ஷர்ட் என்ற படங்கள்லாம், சில தமிழ்ல வந்து டிமாண்டி காலனி என்ற படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதை பற்றி நமக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கோம். இவங்க சாட்டானிக் பைபிள் என்று கூட வச்சிருப்பாங்க ஒரு விஷயம். இதை வந்து ஆண்டன் லாவே என்பவர் வந்து தான் எழுதினாரு. இவங்க வந்து கடவுளோட இருப்பை நம்ப மாட்டாங்க. இதுல வந்து பல பிரிவுகள் இருக்குங்க இந்த சாத்தானிசம்ல. இவங்க பெரும்பாலும் வந்து பேய் பிசாசு வழிபடக்கூடியவங்களாக இருப்பாங்க, லூசிஃபரை வழிபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த சாத்தானிய கோவிலுடைய வழிபாட்டு முறையை ஒரு மதமாகவே அமெரிக்கா அரசு அங்கீகரிச்சிருக்கு. மேலும் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா இதற்கென சபைகளும் இருக்குது. இவங்க வந்து தங்களுடைய சடங்குகளுக்கு வந்து சாத்தானுடைய சின்னங்களை பயன்படுத்துவாங்க. இன்வெர்டடா அந்த பிளஸ் இருக்கும் இல்லைங்களா, சிலுவை, அது இன்வெர்டடா வச்சிருப்பாங்க அவங்களுடைய கோயில்கள்ல. ஃபார் எக்ஸாம்பிள், திருமண விழாலையோ அல்லது பெயர் சூட்டுதல் நிகழ்வுலையோ சாத்தானுடைய அடையாளமாக பலிபீடத்துல சிலுவையை தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த சாத்தானிய சிம்பிள்ஸ் என்பது வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். நிறைய திரைப்படங்கள்ல கூட இது ப்ரொமோட் பண்ணப்பட்டு வருது. நிறைய பொலிட்டீஷியன்ஸ் ஆகட்டும், சினிமா நடிகர்கள் வந்து இது போன்ற விஷயங்களை வந்து பொது மேடைகளில் செய்யறதை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. ஸ்பைடர்மேன் அதில் வரக்கூடிய சிம்பிள்ஸ் கூட பார்க்கலாம். அதாவது தலைகீழான பென்டாகிராம் வந்து பாஃபோமெட் என்ற சிம்பிளை குறிக்கிறது.
இந்த பாஃபமெட்டோட முத்திரை வந்து சாத்தானுடைய திருச்சபையோட அதிகாரப்பூர்வ சின்னம். அது உள்ள ஒரு ஆட்டுடைய தலையுடைய தலைக்கீழான பென்டாகிராமை கொண்டு இருக்கும் அந்த சின்னம். சிலுவைகள் தலைக்கீழாக இருக்கிறது. லெவித்தியன் கிராஸ் என்று சொல்லுவாங்க, லெவித்தியன் சிலுவை என்று சொல்லுவாங்க. இது எல்லாமே அதனுடைய சிம்பிள்ஸ். அடுத்தது 666 666, இது சாத்தானே அல்லது ஆன்டி கிரைஸ்டை பிரதிநிதித்துவப்படுத்துவது போல உள்ள ஒரு விஷயம். இது லிலித்தின் முத்திரை என்று சொல்லுவாங்க. அடுத்து கிராஸ் ஆஃப் கன்ஃபியூஷன் என்று சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள்ஸ். ஸோ எப்படி அல் குர்ஆனும் சுன்னாவும் இந்த சாத்தானிசத்தை மறுக்குது என்பதை நம்ம பார்க்கலாங்க. இது வந்து Satanism என்பது அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி. ஆனால் அல்லாஹ்வுடைய நிகராக யாருமே கிடையாது. நானே உயர்ந்தவன் என்ற அதிகாரம், மனோ இச்சையை வழிபடுவது, நல்லது கெட்டது ஒழுக்கம் எல்லாத்தையும் வந்து மாற்றி விட்டுறது, இதுதான் இந்த சாத்தானிசம்ல இருக்கக்கூடிய முக்கிய விஷயம். காலான ஹைரும் மின்ஹு என்று சைத்தான் சொன்னான், இப்லீஸ் சொன்னான் இல்லைங்களா? ஸோ முதல் பாவம் வந்து அவன் வந்து அவனுடைய பாவம் பெருமை அடிச்சது, அகங்காரம் கொண்டது. யாருடைய உள்ளத்துல அணு அளவு பெருமை இருக்கோ அவன் ஒருபோதும் சொர்க்கத்துடைய வாசலை நுழைய முடியாது. ஸோ அகங்காரத்தை மகிமைப்படுத்தக்கூடிய எந்த சிந்தனையும் இப்லீஸுடைய பாதை, சைத்தானுடைய பாதை. ரெண்டாவது மனோ இச்சையை இறைவனாக எடுப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபரஐத மன் இத்தஹத இலாஹஹு ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை வந்து கடவுளாக எடுத்தவனை பார்த்தாயே என்று அல்லாஹ் கேட்கிறான். ஸோ மனோ இச்சையை அதிகாரமாக்குவது ஒரு வகையில ஒரு வழிபாடு, வஹீக்கு கட்டுப்படாம மனோ இச்சைக்கு கட்டுப்படுவது. மேலும் தீமையான பாவமான விஷயங்களை வந்து அழகாக்கி காட்டுறது. இது சாத்தான் இதயத்தோட முக்கிய ஒரு மைண்ட் செட் என்று சொல்லலாம். வல ஆமுரன்னஹும் ஃபல யுகையிருன்ன கல்கல்லா என்று சைத்தான் சொன்னான் இல்லைங்களா? அவங்களுடைய காரியங்களை வந்து சைத்தான் அழகாக காட்டினான், பாவமான விஷயங்களை. ஃபஸையன லஹும் ஷைத்தானு ஆமாலஹும், சைத்தானுடைய முக்கிய ஆயுதம்னு சொன்னா பாவத்தை அழகாக காட்டுவான், அலங்காரமாக காட்டுவான். இன்னைக்கு பாவம் வந்து ஃபேஷனா மாறிடுச்சு. அகங்காரம் வந்து செல்ஃப் எம்பவர்மெண்ட்னு பேரை மாத்திட்டாங்க. கேவலமான விஷயங்கள்லாம் ஃப்ரீடம் என்று பேரை மாத்திட்டாங்க. இது எல்லாமே பாவங்களை அலங்காரமாக்கி காட்டுவது சரி போல. அடுத்து சைத்தானுடைய பலவீனம் பார்த்தீங்கன்னா, இன்ன கைத ஷைத்தானிக்கான துஐஃபா, நிச்சயமாக சைத்தானுடைய பிளான் என்பது பலவீனமானது என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான் என்று அல்லாஹ் சொன்னான். என்னுடைய இஹ்லாஸான அடியார்களை அவன் மீது எந்த ஒரு ஆதிக்கமும் நீ செலுத்த முடியாது என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப நம்மளுடைய வேலை இஹ்லாஸான அடியாராக மாறுவது அல்லாஹ்வுக்கு. அலம் அஹத் இலைக்கும் யா பனி ஆதமா அல்லா தஅபுது ஷைத்தான் என்று அல்லாஹ் சொல்றான். ஆதமுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் கட்டளையிடவில்லையா நீங்கள் சைத்தானை வழிபடக்கூடாது என்பது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். 36வது அத்தியாயம் 60வது வசனம். இங்கு வழிபாடு என்பது சைத்தானுக்கு கீழ்ப்படியக்கூடாது, அவன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. இறுதி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது, சைத்தானுக்கு கொடுக்கக்கூடாது. வமா கான லி அலைக்கும் மின் சுல்தானின் இல்லா அன் தஅவுதுக்கும் ஃபஸ்தஜப்தும் லி என்று சைத்தான் என்ன சொல்லுவான், மறுமையில எஸ்கேப் ஆயிடும். 14வது அத்தியாயம் 22வது வசனத்துல பார்க்கலாம். நான் உங்களை அழைக்க தான் செய்தேன், இன்வைட் பண்ண தான் செய்தேன், நீங்க தான் எனக்கு பதில் கொடுத்தீங்க, அது தவிர எனக்கு வந்து அதிகாரம்லாம் இல்லை.
உங்கள் மீது என்று சொல்லி மறுமை நாள்ல எஸ்கேப் ஆயிடுவான். அவனும் நரகத்துக்கு போயிடுவான். யார் யாரெல்லாம் அவங்கள பின்பற்றினானோ, ஷைத்தானை அழைத்தானோ எல்லாருமே நரகத்துக்கு போயிடுவாங்க. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான பாதுகாப்பு வழிமுறைகள் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆயத்துல் குர்சி ஓத சொல்லியிருக்கிறாங்க. சூரத்துல் ஃபலக் நாசு, காலை மாலை திக்ரு, அல்லாவின் மீது முழு நம்பிக்கை தவக்கல் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக நிறைய வசனங்கள் வந்து இது தொடர்பாக இருக்கு. இதற்கு அழகாக அதிக மறுப்பை கொடுக்குதுன்னா சூரத்துல் ஆராஃப் நம்ம சொல்லாங்க. ஷைத்தானை பற்றி சொல்லக்கூடிய நிறைய வசனங்கள் அதுல இருக்கு. நான் அவர்களுக்கு முன்னிருந்தும் பின்னிருந்தும் வந்து வழிகெடுப்பேன் என்று ஷைத்தான் சொன்னான். 7வது அத்தியாயம் 17வது வசனம், 7வது அத்தியாயம் 12வது வசனம், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். மேலும் சூரத்துல் இஸ்ரால கூட நம்ம பார்க்கலாம். 53வது வசனம், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு தெல்ல தெளிவான எதிரியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். முன்னாடியே நம்மளை வார்ன் பண்றான், அவேர்னஸா இருக்க சொல்லி. குறிப்பாக சூரத்துல் ஆராஃப் தாங்க ஒரு சைத்தானிய சித்தாந்தத்தை, அவனுடைய சைக்காலஜிக்கல் வேர் இந்த பெருமை அடிக்கிறது, அவனுடைய வழிகள், அவனுடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் பத்தி சொல்லுது. நிச்சயமாக ஷைத்தான் வந்து உங்களுக்கு தீமையான விஷயத்தை செய்யும்படி, மானக்கேடான விஷயத்தை செய்யும்படி, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் அறியாத விஷயங்கள் எல்லாம் சொல்லும்படி தான் என்ன செய்வான், ஏவுவான். இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷாயி வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். 2வது அத்தியாயம் 169வது வசனத்தை பாருங்க. ஸோ பொதுவான தீமைகள், பாவங்கள், இதை சூ என்று சொல்லுவாங்க. மானக்கேடான ஒழுக்கக்கேடான பாலியல் பாவங்கள், இது எல்லாத்தையும் ஃபஹ்ஷா என்று சொல்லுவாங்க. ஸோ அல்லாஹ்வை பற்றி அறியாமலே அவனை பற்றி பேசுவது இதுவும் ஒரு மோசமான ஒரு விஷயம். ஸோ சைத்தானுடைய படிப்படியான ட்ரிக்ஸ் என்னன்னா, சிறிய பாவத்திலேருந்து தொடங்குவான், பிறகு பெரிய ஒழுக்கக்கேட்டில் அவனை விழ வைப்பான், இறுதியில இஸ்லாமை விட்டே வேறு மதத்துக்கு போக வச்சிருவான். இது போன்ற விஷயங்கள்லாம் சைத்தானுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ரோச் மனுஷனை வழிகெடுக்கிறதுக்கு. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வார்ன் பண்றான். 24வது அத்தியாயம் 21வது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்பிஉ குதுவாத்தி ஷைத்தான் வமன் யத்பி குதுவாத்தி ஷைத்தான் ஃபைன்னஹு யாமுரு பில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் என்று சொல்றான். ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை கூட பின்பற்றாதீங்க என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஸோ வந்து அதாவது சைத்தான் ஒரே நேரத்துல பெரிய பாவத்துக்கு தள்ள மாட்டான், படிப்படியாக தான் இழுப்பான். ஸோ அநீதி, பொய், அநாகரிகம், வெளிப்படையான ஒழுக்கக்கேடு, பாலியல் பாவங்கள், எல்லை மீறிய நடத்தை, என்னென்ன மோசமான உள்ளத்துடைய நோய்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க எது எடுத்தாலும் எதெல்லாம் வந்து கெட்டதுன்னு இருக்கோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடியவர்கள் தான் ஷைத்தானை வழிபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்க தான் இந்த LGBTQ போன்ற ஆண் ஆண் கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் பெண் கல்யாணம் பண்ணி, இது போன்ற விஷயங்களை எல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஏன்னா ஷைத்தான் என்ன செய்வான், ஆல்ரெடி அல்லாஹ் கிட்ட சொல்லியிருக்கான், நீ படைத்தவற்றையெல்லாம் நான் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறான். ஸோ மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானை பின்பற்றியவர்கள், இது யாரா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி நரகத்துல எறிவான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை மட்டுமே வழிபடக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும்.
ஸோ இந்த ஃபிலிம்ஸ் மூலியமாக, சோஷியல் மீடியா மூலியமாக பரவக்கூடிய இந்த விஷயங்களை விட்டும் நம் பிள்ளைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். அதை விட்டு பிள்ளைகளை தூரமாக்கணும். இந்த சைத்தானை வழிபாடுகள் இது போன்ற விஷயங்களை விட்டும் நம் வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும். சூரத்துல் பக்ராவை நம்ம டெய்லியும் ஓதி வர வேண்டும்.